தேவநாதன் விஷயத்திலே பெண்ணுடை உடுத்தி, அதாவது வடமொழி சொல்லாட்சியை வச்சுக்காமல் ஸ்பஷ்டமாக அதை பார்த்த உடனே யார்கிட்ட இந்த ஸ்லோகத்தை கொடுத்தாலும் இது நாயிகா பாவத்தில் அருளி செய்யப்பட்டது என்கிற பெருமை இந்த தேவநாதனுக்கு தான் உண்டு. அப்படிப்பட்ட தேவநாதன் விஷயத்திலே பிராகிருத பாஷையிலே எந்த நாடகத்திலே பெண்களானவர்கள் நடியா இருக்கிறவர்கள் பேசுவளோ அந்த பிராகிருத பாஷையை தேர்ந்தெடுத்து அதிலே 101 ஸ்லோகங்கள் சாச்சிருக்கார். அதுல நாயிகா பாவத்தை நன்னா 100வது ஸ்லோகத்துல நன்னா நாயிகா பாவத்துல இது இந்த ராகத்துக்காகன்னு ஒரு சில ஸ்லோகங்கள், தாளத்துக்காகன்னு ஒரு சுவாமியும் ஒரு பரதன், பரதநாட்டிய சாஸ்திரத்துல வல்லவர். சுவாமி பல இடங்கள்ல பரதநாட்டிய சாஸ்திரத்தினுடைய நுணுக்கமான சொற்களை எல்லாம் ஸ்லோகங்களை பயன்படுத்தின மாதிரியாக இதுல அந்த ஆங்கிள் எல்லாம் இந்த அச்சுத சதகத்தை பார்க்குற சக்தி நமக்கு இல்லை. அதனால ராகத்துக்காக இத்தனை ஸ்லோகங்கள், தாளத்துக்கு முதன்மை கொடுத்து இத்தனை ஸ்லோகங்கள் என்று அதெல்லாமும் அவாவா ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கா, கிரந்தத்துல ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கா. ஆனா ஸ்பஷ்டமாகவே என்ன சொல்றாருன்னா, கடைசியா கிரந்தத்தை முடிக்கும் போது தான் நாயிகா பாவத்துல இருந்து இந்த அச்சுத சதகத்தை சாட்சியத்தை நன்னா ஸ்பஷ்டமாகவே சாய்க்கிறார். நதத சத்ய பக்கநானீத கலித கிராத பிரம நிஜ குமாரமிவ நிருபஹ பவிஷ்யத் யௌவனவதூம் வரைவ மாம் லபஸ்வ மந்திரி ஜன விஜாபிதம். கிரந்தத்தால் ஏற்படக்கூடிய பயன்பாடு என்ன, இன்னைக்கு என்ன லாபம், இன்றைய காலகட்டத்துல இந்த கிரந்தத்தை சேவிக்கிறதால என்ன லாபம் என்று சொன்னால், யாரால ரகசாரம் சேவிக்க முடியாதோ, ரகசாரத்துக்கு உண்டான வாசிக்கிறதுக்கு உண்டான சக்தி இல்லையோ, வியாக்கரணாதிகள்லாம் அவ்வளோவா போறாதோ, எனக்கு எசன்ஸ் தெரிஞ்சுட்டா போறோம், சம்பிரதாயத்தை தெரிஞ்சுவா மொத்த பேரும் இந்த 101 ஸ்லோகத்தை நன்னா சேவிச்சுட்டா போறோம். இந்த 101 ஸ்லோகத்துல சுவாமி சாதிச்சிருக்கும்படியான விஷயங்களானது ஒரு வைஷ்ணவனா இருக்கும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய, ஸ்ரீ வைஷ்ணவனா இருக்கும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய எல்லா விஷயமும் இருக்கு. பிரபத்தியோட பெருமை இருக்கு, பிரபன்னாலோட பெருமை இருக்கு. நான் பிரபத்தி பண்றேன் கணகாலம்னு சொல்லிட்டு மீதி நாளை வீணடிக்கப்படாது. நமக்கும் பிரேம பக்தி கனத்து இருக்கணும். அதான் நமக்கு உபாய பக்தி இல்லை, பக்தியை மீன்ஸ் ஆகல, ஆனா அந்த பக்தியானது கனத்து இருக்கணும். அப்படிப்பட்ட பக்தியினுடைய அவசியம். அது மாதிரியாக அர்ச்சாவதாரத்தினுடைய மேன்மை, அர்ச்சாவதாரத்தை அவசியம் அனுபவிக்க வேண்டியதான கடமை, ஆச்சாரியாளிடத்தில் இருக்கக்கூடிய கௌரவ புத்தி, ஆச்சாரியாலால் தான் நமக்கு பேரு என்பதுல இருக்க வேண்டிய ஞானம், இஷ்டாத்வைதத்துக்கு அசாதாரணமான கொள்கைகள், அதாவது சரீராத்ம பாவம் முதலிய கொள்கைகள் ஒரு ஸ்ரீ வைஷ்ணவனுக்கு கிடைக்கிறதற்கு ரொம்ப அரிதாக இருக்கக்கூடிய பரதேவத பாரமார்த்தியம், இதெல்லாம் அனாயாசமாக கொடுக்கக்கூடிய கிரந்தம். அப்போ யாருக்கு ஸ்ரீமத் ரகசியத்ரயசாரம் முதலியவத்தை காலக்ஷேபம் பண்றதுக்கு சக்தி இல்லையோ பாக்கியம் இல்லையோ அவர்கள் கூட இந்த அச்சுத சதகம் ஒண்ணுத்தை சேவிச்சுமானால் போறோம். இது ஆல் இன் ஒன் என்று சொல்லும்படியான கிரந்தம். சுவாமியோட அத்தனை கிரந்தத்துல, அதாவது வாத கிரந்தம் சததூஷணம் எல்லாம் விட்டுருவோம், சம்பிரதாய கிரந்தங்கள் எத்தனை இருக்கோ, சுவாமியால சாதிக்கப்பட்ட சம்பிரதாய கிரந்தங்கள் எத்தனை இருக்கோ, அத்தனை சம்பிரதாய கிரந்தங்கள்ல இருக்கக்கூடிய விஷயங்களுடைய தொகுப்பு என்று இந்த கிரந்தத்தை வச்சுக்கலாம். அதனால இந்துக்கு இது ரொம்ப அவசியமானது. அதனாலே அதால் தான் அவர் என்ன பண்றார், நாளடைவில் இந்த பிராகிருத பாஷை சிந்தை கவர் பிராகிருதமாக நாயிகா பாவத்திலே அந்த வடமொழி காவியங்களிலே நாடகங்களிலே நடியானவள், அதாவது பெண்ணுடைய பேச்சாக அமைக்கக்கூடியதிலே தன் அனுபவத்துக்கும் அந்த அளவு சக்தி இருக்கிறவா. இன்னும் கர்நாடகத்துல நிறைய பேர் இந்த பிராகிருத பாஷை தெரிஞ்சுவா இருக்கா. எனக்கு கூட அந்த பிராகிருத பாஷையை கத்துக்கணும்னு எண்ணம், இதுக்காகவாது கத்துக்கணும். நாம சுவாமி ஒரு கிரந்தம் சாதிச்சிருக்காரே, அது காற்று நிலவாகப்படாதே அப்படின்றதுக்காக கத்துக்கணும்னு எனக்கு ஆசை. அதுக்கும் தேசிகனுடைய அனுகிரகம் இருந்தா ஒரு நாள் கத்துக்கிறோம் அப்படின்னு பிராகிருதத்துல எழுதியிருக்கோம். தெரிஞ்சவா வாசிக்கிறா, தெரியாதவா விடுறான்னு இல்லாம அவசியம். இப்ப ஏதாவது ஒரு கிரந்தத்தை அவ இந்த பாஷை தெரிஞ்சவா உபயோகப்படுத்திக்கிறா, இல்லாட்டா விடுறான்னு தானே சொல்லுவா. அப்படி இல்லாட்டா என்ன பண்ணுவா, லேட்டஸ்ட் ஸ்டேஜ்ல யாராவது ஒருத்தர் அந்த கிரந்தம் வசந்ததுன்னு தெரிஞ்சா அவ அதை டிரான்ஸ்லிட்ரேஷனோ ஏதாவது பண்ணுவா. இப்ப சுவாமியே பண்ணி வச்சிருக்காருன்னா என்ன அர்த்தம் இது அப்படின்னா, இது ரொம்ப முக்கியம்னு சுவாமிக்கே தோன்றுது.